வணக்கம் மக்களே, welcome to M D Garden and Kitchen vlogs. அது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரோவில் போயிருந்தோம். அங்கே வந்து மரபு காய்கறி கிழங்கு கண்காட்சி நடத்துனாங்க. அது வந்து ஒரு ஸ்கூல் நடத்துனாங்க, இசை அம்பலப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஆரோவில்ல. அங்கே போயிருந்தோம் நாங்கள். அங்கே நம்முடைய நாட்டு ரக மரபு ரக அந்த காய்கறிங்க, கீரை விதைங்க, இந்த கிழங்கு வகைங்க, இது எல்லாமே வந்து அங்கே கண்காட்சிக்கு வச்சுருந்தாங்க. அங்கே ஸ்டால் போட்டிருந்தவங்க வந்து அந்த நம்ம நாட்டு அரிசி ரகம் பார்த்திங்கன்னா அந்த இது வந்து காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, கரு அந்த கருப்பாக ஒரு அரிசி இருந்தது. அது பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி அப்படின்ட்டு நாங்கள் அதில் கொஞ்சம் வாங்கிக்கினோம். அதுக்கப்புறம் இங்கே மரத்தில் பாருங்கள் குடில் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த வழி தான் அப்படியே போகணும் நம்ம. நான் அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு காமிச்சேன். இது அந்த ஸ்கூலுக்கு போகிற வழியில் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பனங்கீற்று, தென்னங்கீற்று, அதில் செஞ்ச அந்த கைவினை பொருட்கள் அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. வாங்குறவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கருப்பட்டி, கருப்பட்டியில் செஞ்ச பலகாரங்க, இந்த திணையில் செஞ்ச முறுக்கு, அதிரசம், எள்ளடை இந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் காட்சிக்கு வச்சுருந்த இந்த மக்காச்சோளத்தில் இந்த ரெண்டு வெரைட்டி வச்சுருந்தாங்க. புளிச்சக்கீரைங்க, இது ஜாம் புளிச்சக்கீரைன்னு சொன்னாங்க. அது பெரிய ஆமணக்கு, சின்ன ஆமணக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹைலைட்னா அந்த அவரையில் வந்து நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதெல்லாம் நான் பார்த்த மாதிரியே இருக்குது, ஆனால் இதெல்லாம் தனித்தனியாக வரேன்னு எனக்கே இப்போ தான் தெரியும். நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. நான் பா நான் இப்போ யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி எடுத்துகிட்டு வந்து கண்காட்சி வச்சுருந்தாங்க. இதோடைய சீடுலாம் கூட பேக் பண்ணி அங்கே விற்றுட்ருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லாமே. பாருங்கள், அவரையிலே இவ்வளோ வெரைட்டி பாருங்கள். மூக்குத்தி அவரை, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது இது மூக்குத்தி அவரை. இது வரைக்கும் இருக்குது பாருங்கள் அவரையே. அதுக்கப்புறம் இந்த காராமணி வெரைட்டி இதெல்லாம் நான் வந்து ஒரு ரெண்டு வகை காராமணி தான் வச்சுருந்தேன். இது பச்சை சிவப்புன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா சிறகு அவரை. சிறகு அவரையிலே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டே ரெண்டு வெரைட்டி தான். இதில் நிறைய இருந்தது. அங்கே ஒரு பிரதர் ஒருத்தர் வந்தவாசிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க சிறகு அவரை விதை கொடுத்தாங்க எனக்கு. எதேச்சியாக மீட் பண்ணோம், அப்போ கொடுத்தாங்க அவங்க. இது பாருங்கள் இந்த சொரக்காய், சொரக்காவில் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள்.
இந்த சொரக்காவெல்லாம் நிறைய பேர், அதாவது அவங்கவுங்க வீட்டில் விளைஞ்சதை எடுத்துகிட்டு வந்து கண்காட்சிக்கு வச்சுருந்தாங்க. அங்கேயே ஸ்டால் போட்டிருக்காங்க அவங்க. அவங்களுடைய பொருள் தான் அது எல்லாமே, இந்த காய்கறிங்க எல்லாமே. பாருங்கள், இதுலேயே வந்து சிட்டு சொரை, குடுவை சொரை அப்படின்னு சொல்லிட்டு பூசணிக்காய், இதெல்லாம் சொரை ஐட்டம். இதுக்கப்புறம் பூசணிக்காய் ஐட்டம் வரும். இவ்வளோ சொரை பாருங்கள், மகுடி ஊத்துற மாதிரிலாம் சொரை. அதுக்கப்புறம் இது பூசணிக்காய். பூசணியில் எவ்வளோ வெரைட்டி பாருங்கள். இதுவும் எனக்கு பார்க்குறதுக்கு இவ்வளோ பூசணிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. நம்ம யூ நம்ம யூஸ் பண்ணுறதுன்னா ஒரு ரெண்டு மூணு வகை தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ வெரைட்டிலாம் இருக்குதுன்னு நம்ம இதுமாரி கண்காட்சியில் வந்து பார்த்தா தான் தெரியுது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சையாக சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டாக, சமைச்சி சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டுனாங்க. சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ இதுவாக இருந்தது. இந்த வெண்பூசணி இந்த சைடு, வெள்ளை பூசணி, இது வந்து மஞ்சள் ஐட்டம். அதுக்கப்புறம் நிறைய மஞ்சள் ஐட்டம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் மா இஞ்சி, லக்கடான் இஞ்சி அப்படின்னு நிறைய சொன்னாங்க. சரி, நம்ம எல்லாமே ஒரு வீடியோவாக எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. நான் வந்து இஞ்சியில் வந்து மா இஞ்சியும் அந்த நல்லா டார்க்காக போ இருக்கிற மஞ்சளும் வாங்கிட்டு வந்தேன் விதைக்கு. அதுக்கப்புறம் இங்கே காய்கறிங்க கொஞ்சம் எவ்வளோ காய்கறி வச்சுருக்காங்க பாருங்கள். விதைங்க, கத்திரிக்காய் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் எல்லாம் கத்திரிக்காய் ஐட்டம். எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். நான் இதில் ஒரு அஞ்சு வகை கத்திரிக்காய் வச்சுருக்கேன். வெள்ளை, பச்சை, குண்டு நீளம், நீட்டு நீளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வகை வச்சுருந்தேன். இப்போ வந்து மூணு தான் இருக்குது. எல்லாம் வந்து அறுவடை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ஐட்டம் வச்சுருக்காங்க. லைபீரியன் தக்காளி நிறைய இருக்குது. எனக்கு அதை விட்டு வரவே மனசு இல்லை. அவ்வளோ சூப்பராக இருந்தது எல்லாமே. நான் இதான் ஃபஸ்ட் டைம் போனதுனால ரொம்ப நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ணேன் அந்த இடத்துல. எனக்கு விட்டு வரவே மனசு இல்லை. ரொம்ப நேரம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது எல்லாமே. பாருங்கள், தக்காளிலே எவ்வளோ வகை தக்காளி. அப்புறம் சாமந்தியில் ரெண்டு மூணு வெரைட்டி தான் வச்சுருந்தாங்க. நான் வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு வகை சாமந்தியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாய் ஐட்டம் பாருங்கள், நிறைய மிளகாய். இதிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய் மிளகாய் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிட்டுருக்கு. அதுலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இதெல்லாமே மிளகாய் வெரைட்டிங்க, பார்த்துக்குங்க பார்க்காதவங்களாம். இந்த மாதிரி இப்போ வ வர இருபத்தி மூணாந்தேதி பிப்ரவரி இருபத்தி மூணு இந்த வேலூர் விதை திருவிழா நடக்குது. அது வந்து இது மாதிரி கண்காட்சியும் வைப்பாங்க. நம்ம சீடு வேணுன்றவங்க, அந்த பாரம்பரிய சீடு வேணுன்றவங்க அங்கே போய்ட்டு வாங்கிக்கலாம் நீங்கள். இந்த பிப்ரவரி இருபத்தி மூணு நடக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த கிழங்கு ஐட்டம்ஸ் எல்லாமே சக்கரவள்ளியில் எவ்வளோ வெரைட்டி பாருங்கள். இது வந்து அரோட்டி மாவு, அந்த கிழங்கு, கல்வாழை, சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு அப்படின்னு இந்த வெத்தலை வள்ளி, சிறுவள்ளி, கருணைக்கிழங்கு அப்படின்ட்டு நிறைய இருக்குது. நம்ம இதெல்லாம் கூட இருக்கா அப்படின்னு நான் ஃபஸ்ட் டைமாக வியந்து பார்த்தது இதெல்லாம் நிறைய. ஓ, இவ்வளோ கிழங்கு வெரைட்டி இருக்குது. ஒரு சிலலாம் வந்து காட்டிலே விளையுமா, இது ஊர்லேயே விளையாது, காட்டில் விளையுங்க இது. அதை நாங்கள் நோண்டி எடுத்துகிட்டு வந்தோம், இதெல்லாம் இருக்குது, அப்போ யூஸ் பண்ணாங்களாம் அந்த காலத்தில் அப்படின்னாங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்து கிழங்குன்னு சொன்னாங்க. அது வந்து ஐம்பது கிலோ இருந்ததுங்க அந்த கிழங்கு. இதை வந்து நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன், அது ஐம்பது கிலோ அப்படின்னா உண்மையுமே ஐம்பது கிலோ இருந்ததுன்னு சொன்னாங்க. இதெல்லாமே ஒரு சிலலாம் காட்டு வள்ளி கிழங்கு அப்படின்னாங்க. அப்புறம் கொடி உருளை க கொடி உருளைலாம் வச்சுருந்தாங்க. நான் குட்டியோண்டு கொடி உருளை வச்சுருக்கேன். அது ஒன்றும் நம்ம பதியம் போடலை, முளைப்பு வந்தோடனே போடலான்னு இருக்கோம். கிழங்கு ஐட்டத்துலேயே பாருங்கள் இவ்வளோ இருக்குது நமக்கு. இதில் என்ன ஹைலைட்னா இந்த ரெண்டு வருஷத்து அந்த ஐம்பது கிலோ கிழங்கு தான் அதில் ஹைலைட்டே. பெரிய விஷயங்க அது. ரெண்டு வருஷம் வச்சுருந்து அது நோண்டி எடுக்கிறதுலாம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நம்ம இதோட முடிச்சு இதை பார்ட் ஒன்னாக போடுறேன், பார்ட் டூ இன்னொன்று போடுறேன், அதையும் பாருங்கள்.